அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த கதை நேரத்தின் தொடர்ச்சியாக அந்த alien விவகாரத்தை மறுபடியும் கொஞ்சம் டச் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நேற்றைய கதையில வந்து நிறைய விஷயங்களை நான் கோடிட்டு காண்பித்திருக்கின்றேன். ஸோ இன்னைக்கு சூட்டோட சூடா அந்த alien விவகாரத்தை பார்த்தோன்னா அது நல்லா புரியும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் வந்து சார் அந்த கடைசியில என்ன சொல்றீங்க புரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு பதிவை முழுசா பார்க்கும்போது உங்களுக்கு அது சரியாகவே புரியும், சுலபமாக புரியும். அண்டு அந்த கதைக்கு வந்து நண்பர் கேஎம்வி சில கருத்துக்களை போட்டிருந்தார். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு. முதல்ல வந்து அது பிகே, அதில் வந்து ஆண், இதில் பெண் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின் போது அதுவும் வந்து இது தழுவல் காப்பி அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இதே மாதிரி தான் என்னுடைய அந்த ஏஐ வேதாளம், not artificial, it is augmented intelligence, இதை பற்றி ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வெப் சீரிஸ் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கட்டிங்கனாரு. சரி, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதுக்காக வேலை மெனக்கிட்டு அந்த குப்பை சீரீஸை முழுசா நான் பார்த்து முடித்தேன். எந்த இடத்துல என்னுடைய நாடகத்துக்கும் அந்த கதைக்கும் ஒற்றுமை இருக்கு அப்படின்றத சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. இது குப்பை, நல்லாவே இல்லை, போர் அடிக்குது என்னுடைய கதை நாடகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய கருத்தை, நான் எதுவும் கேள்வி கேட்க போறது கிடையாது. ஆனால் இங்கேருந்து இதை காப்பி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன்னா அந்த விமர்சனம் அப்படின்றது வந்து ரசனை பற்றிய விஷயமாக இல்லாமல் இது வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு. பிகே படத்துடைய அப்படியே உல்டா அப்படின்னு. பிகே படம் நான் பார்த்ததில்லை, பட் பொதுவில் கேட்டது என்னன்னா ஒரு alien இங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு பிகே படத்தில் வந்து நமது கடவுள்களை எல்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரி எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வேலண்டினா அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. ஷர்மிளா பாலமுருகன் கேட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக ஒரு கேள்வி. அதுக்கு நான் கமெண்ட்லேயே பதில் கொடுத்துருந்தேன். இது ஒரு ஏஐ மாதிரி இருக்குது, புதுசாக எல்லாம் தெரிஞ்சுக்குது அப்படின்னு. இதை யோசிச்சு பாருங்க. நான் தஞ்சாவூர்லேருந்து வந்து ஆங்கிலோ இண்டியன் அப்படின்னு சொல்லாமல் நான் அர்மீனியாலேருந்து வந்திருக்கேன், ரஷ்யாலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்படி நான் கதையை எழுதியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் இந்த சந்தேகமே வந்திருக்காது, அது ஏலியனாக இருக்குமோ அப்படின்னு. இதை தான் ரைட்டர்ஸ் கன்வீனியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அங்கங்கே சில குறியீடுகளை நான் வச்சிருந்தேன். ஏராளமான குறியீடுகள் அதில் இருக்கும். அதை இன்னொரு நாள் டீகோட் பண்ணலாம், இல்லை அந்த பழைய பதிவு இருக்கும், அந்த லிங்க் நான் அப்புறமா எடுத்து போடுறேன், அதில் நீங்கள் பாருங்கள். ரைட், இப்போ இந்த வேற்று கிரக வாசிகளுடன் நாம் தொடர்பு கொள்ள வேண்டுமா, இல்லை அவங்க யாராவது சிக்னல் அனுப்புகிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கணுமா? இதுதான் பெரிய கேள்வி. கடைசி காலத்தில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னார், இதெல்லாம் விஷ பரீட்சை, தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தேவையில்லாத வேலை, சத்தம் காட்டாம இருந்துட்டு போயிடணும்டா அப்படின்னு அந்த துபாய் பார்ட்டி படத்துல சொல்வாரு. அந்த மாதிரி தான் நாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தேவையில்லாம சில பேர் ஆர்வ கோளாறு, நாங்க இங்கேருந்து சிக்னல் அனுப்புறோம், அங்கேருந்து சிக்னல் வருதான்னு நாங்க பார்க்குறோம். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டார் கன்ஸ்டலேஷனில் ரொம்ப தூரத்தில் அங்கிருந்து ஏதோ சிக்னல் விட்டு விட்டு வருது, அது சிக்னலாகத்தான் இருக்க வேண்டும், வேற எதுவும் இருக்க முடியாது, அதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விபரீதம் அப்படின்றது யாருக்குமே புரியல. ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஏன் அந்த மாதிரி சொன்னார் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கின்றது. இப்போ சின்ன உதாரணம் சொல்றேன். நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நாம் சுதந்திரம் அடைந்தோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. பிரிட்டன், பிரான்ஸு, அங்கே பார்த்தீங்கன்னா பெல்ஜியம், இத்தாலி, இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா காலனி ஆதிக்க நாடுகள். அதே மாதிரி தான் போர்ச்சுகீஸும் இருந்தாங்க, ஸ்பானிஷ் அவங்க பண்ணாத அட்டூழியமா. இவங்கெல்லாம் எதுக்காக மற்ற நாடுகளை போய் பிடிச்சாங்க? அவங்க நாடுல மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, இடம் இல்லை அப்படின்னா கிடையாது. சொல்லப்போனால் நம்மளை விட அந்த நாட்டில் பாப்புலேஷன் டென்சிட்டி ரொம்ப கம்மி. அப்போ எதுக்காக அவங்க இவ்வளோ தூரம் வந்து இந்த நாடுகளை எல்லாம் அடிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னா இயற்கை வளங்களை சுரண்டுவது, அதுக்கப்புறம் சீப் லேபர் எல்லாத்தையும் இங்கேருந்து நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி வந்து காலனி ஆதிக்க நாடுகளாக அவர்கள் மாறினார்கள். அதுக்கப்புறமா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேற மாதிரி இருக்கு. சீனா மாதிரியான நாடுகள்லாம் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுக்காக வேண்டி the so called third world countries அங்கே இருக்க ஆட்சியாளர்களை அப்படியே கவனித்து அவங்க மூலமாக அங்கே இவங்களே எல்லாத்தையும் டெண்டர் எடுத்து ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் இப்போ அவங்க மோனோபொலியாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க உலகம் முழுவதும். இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கார்லேருந்து மிசைல் வரைக்கும் தயாரிப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த பக்கம் அமெரிக்கா வந்து சிப் டிரான்ஸ்ஃபரை பேன் பண்ணுறாங்க, அவங்க வந்து ரேர் எர்த் மினரல்ஸை பேன் பண்ணுறாங்க. இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ வந்து இந்த புவி வெப்பமயமாதல் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னும் ஐம்பது வருஷத்துல என்ன ஆகுமோ தெரியாது, அது இன்னும் அதிகமாகலாம், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வந்து ஆர்டிக்கில் இருக்க பனிப்பாறைகள் எல்லாம் உருகும். அது உருக ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால் கடல் மட்டம் உயரும். அப்போ வந்து சின்ன சின்ன தீவுகளாக இருக்கின்ற நாடுகள்லாம் வந்து முக்கியமாக அந்த மாலத்தீவுகள்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கடற்கரையோரம் இருக்கின்ற நகரங்களெல்லாம் வந்து ஏராளமாக பாதிக்கப்படும். இப்போ யூரோப்பில் பிரச்சனை இல்லை, கடற்கரையில் இன்னும் கொஞ்சம் அப்படி உள்ளே வந்தால் கூட அங்கே பாப்புலேஷன் டென்சிட்டி ரொம்ப கம்மி, உள்ளுக்குள்ளே போயிடுவாங்க. ரஷ்யா மாதிரியான ஒரு நாடு வந்து மிகப்பெரிய நாடு, அங்கே ஜனத்தொகை கிடையாது. அதே மாதிரி தான் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும். ஆனால் India, Bangladesh, Pakistan, Sri Lanka, Myanmar, Thailand, Malaysia இந்த மாதிரி நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே ஜனத்தொகை அதிகமாக இருக்குது. அப்போ இருக்கிற லேண்டையும் வந்து கடல் வந்து ஆட்டையை போட்டுடுச்சின்னு சொன்னால் அப்போ நாம் என்ன பண்ணுவோம்? சரி, இது எந்த நாள் வந்து நம்ம இதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு பீரியடில் பொல்யூஷன் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கு, ஆறு வேற. இப்போ இந்த புவி வெப்பமயமாதல்னால என்ன ஆகுன்றாங்க, இந்த மழை அப்படின்றது சீரான பருவமழையாக இல்லாமல் டகால்னு வந்து ஒரே நேரத்தில் நம்ம தான் பார்க்குறோமே, இத்தனை மில்லிமீட்டர் மழை இருந்தது, இப்போ சென்டிமீட்டர் ஆகிட்டு இப்போ மீட்டர் கணக்கில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அரை மீட்டர் பெஞ்சுது, முக்கால் மீட்டர் பெஞ்சுது, ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மீட்டர் மழை பெஞ்சுது அப்படின்னு மீட்டர் கணக்கில் நம்ம அளக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போது ஒரு சீசன் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாள்லையோ இல்லை ரெண்டு மூணு நாள்லையோ பெஞ்சிட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் எந்த ஒரு சிட்டியும் அதை தாக்கு பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அந்த தண்ணியை எப்படி நீங்கள் சேர்த்து வைப்பீங்க? ஒரு பக்கம் தண்ணி பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் ஒரே நாளில் வந்து அப்படியே கபால்னு கொட்டி தீர்த்துட்டு போயிடும். மற்ற நாள்லாம் என்ன ஆகுறது? விவசாயம் என்ன ஆகும்? இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துல வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காகத்தான் இந்த கிளைமேட் சேஞ்சு இதை தடுக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரைட். இப்போ எலான் மஸ்க் வந்து மார்ஸுக்கு போனோம், அங்கே குர்த்தனம் போகலாமா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்காருங்க. இப்போ ஏதோ ஒரு ராக்கெட் விட்டது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், இருந்தாலும் அவர் வந்து மனம் தளராமல் விக்ரமாதித்தன் மாதிரி ராக்கெட் விட்டுக்கினே இருப்பார். எப்படியாவது மார்ஸ்ல ஒரு பிளாட் வாங்கி போட்டுறதுன்ற முடிவில் இருக்கார் அவர். சரி, மார்ஸ்ல இப்போ வந்து யாரும் கிடையாதுங்க. அந்த செவ்வாய் கிரக மனிதர்கள் அப்படின்னு ஒரு காலத்தில் காமிக்ஸ்லாம் வரும். இப்போ க அங்கே ஆள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அங்கே போய் நம்மளால குர்த்தனம் நடத்த முடியுமா? அதுதானே கஷ்டம். அப்போது நாம குடத்தனம் நடத்துகிற மாதிரி ஒரு பிளானட்டு ஆர் ஏற்கனவே குர்த்தனம் நடத்திருக்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட போய் சேர்ந்துக்கலாம். இதுதான் வேற்று கிரக வாசிகளுடன் நாம தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்கான அடிப்படை. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு நட்சத்திரம், அதில் ஒரு கிரகம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அங்கேருந்து இங்கே வந்து போகிறதுன்றது ரொம்ப சுழு அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்மளோட வேகமாக அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். சரி, ஒரு ரெண்டு வருஷம் இல்லை நாலு வருஷம் பத்து வருஷத்தில் இங்கேருந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போது அவங்கள நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், இங்கேருந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம் அப்படின்னும் போது அவங்க பார்த்துட்டு, ஆஹா ஏதோ கொஞ்சம் மூளை இருக்கவன் அங்கே இருக்கா மாதிரி தெரியுதே அப்படின்னு அவங்க இங்கே வந்து பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுப்போமே. அன்றைக்கே வந்து அந்த லாங்குவேஜ் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அந்த லாங்குவேஜ் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது வெர்பல் கம்யூனிகேஷன், இந்த மாதிரி வாயில பேசுறது, மொழி, இதுதான். விலங்குகள் அவங்க என்ன மொழி வச்சிருக்காங்க? நான் வெர்பல் கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து விலங்குகள் மத்தியில், பறவைகள் மத்தியில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுங்க. ஒரு சிங்க கூட்டம் வந்து அந்த ஒரு எருமைகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு, இல்லைன்னா வந்து மான் கூட்டம் இருக்குது, அதை போய் அட்டாக் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிங்கம் நேராக போகும், மீதி எல்லாம் வந்து ஃப்ளாங்க்னு சொல்லுவாங்க, லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு என்னோட பக்கம் அதெல்லாம் சுற்று போடும். அவங்கெல்லாம் என்ன, நம்ம ஊரில் அந்த காலத்தில் தமிழ் படத்தில் பாடுறா பார்க்குற மாதிரி ஃபைவ் not four நீங்கள் எந்த பக்கம் போங்க, த்ரீ செவன்ட்டி டூ நீங்கள் இந்த பக்கம் போ அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஆர்டர் கொடுத்துட்டா போகிறாங்க. அதுங்க பாட்டுக்கு அதுங்க வேலையை ஒன்றா செய்யுதில்ல. யார் லீட் பண்ணணும், யார் லெஃப்டில் யார் ரைட்டில், அண்ட் லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே லெஃப்டில் போயிடக்கூடாது, எல்லாமே ரைட்டில் போயிடக்கூடாது. ஸோ ஈக்குவலாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகணும். அதுங்கெல்லாம் என்ன, அந்த முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இப்படி அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டு இல்லை மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குனிஞ்சு நின்று என்னவோ பேசுகிறாங்களே, அந்த மாதிரி பேசிட்டு தான் இதுங்கெல்லாம் அந்த வேட்டைக்கு போதா? இல்லை இல்லை, தானாக அந்த கம்யூனிகேஷன் நடக்குதுல்ல. இந்த விலங்குகள் மத்தியில், அதுவும் கூட்டமாக வேட்டையாடுகிற விலங்குகள், ஓநாய்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப கச்சிதமாக நடக்குதுங்க. அப்போது எப்படி அவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க? இதுதான் நம்ம என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் பழக்கம் அப்படின்னு. ஏன் இது வந்து ஒரு காலத்தில் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் டெலிபதி அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடாத.
அந்த அந்த மனதின் எண்ணங்கள் அதெல்லாம் அலைகளாக மற்ற சிங்கங்களோடு அது ஷேர் பண்ணிக்க கூடாது. நமக்கு தெரியல. நாம் என்ன நினைக்கிறோம், நாம தான் ஆறு அறிவு உள்ளவர்கள், பகுத்தறிவு உள்ளவர்கள், ரொம்ப வசந்த ஜீவி அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறோம். அதுங்க நம்மளை பார்த்து சிரிக்கும், அற்ப மானிட பதறு, யமலோகத்தில் மட்டும் இல்லை சிங்கலோகத்திலையும் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களா. நம்ம சிரிப்பு நிருபர் வந்து நமக்கு தகவல் சொல்லிட்டு போனாரு. சரி, இப்போ அந்த கிரகம் ஒன்று சொன்ன இல்லையா, ஒரு நாலுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ள வரா மாதிரின்னு அவங்க நம்ம மெசேஜை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ரோபெல்லாம் அனுப்புகிறாங்க. வந்து பார்த்துட்டு அப்பா அங்கே ஏதோ ஜனங்க இருக்காங்கப்பா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இப்போ அவங்க இங்கே வராங்க அப்படின்னு வச்சுப்போம். அவங்க இங்கே இவ்வளோ சுலுவாக வராங்க அப்படின்னும் போது நம்மளை விட டெக்னாலஜியில் அவங்க உச்சத்தில் இருக்கின்றார்கள். சரி, இப்போ கம்யூனிகேஷன் அப்படின்னும் போது ரைட்டு, அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க, அதனால் அவங்க நினைக்கிறது நமக்கு தெரியுது, நாம் நினைக்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த கம்யூனிகேஷன் ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு வச்சுப்போமே. முதல்ல வந்த உடனே அவங்க கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க, சௌக்கியமா? எங்கெங்க சௌக்கியம், மழை வந்து டகால்னு ஒரே நாளில் பெஞ்சிட்டு போயுதுங்க, ஒரே வெயில் அடிக்குதுங்க, விவசாயமே போயிடுச்சு போச்சுங்க, ஒன்றுமே பண்ண முடியலங்க, உங்களாண்ட ஏதாவது இடம் இருந்தால் கொடுங்க, இப்படி தான் நம்ம சொல்லுவோம். முதல்ல அப்படி சொல்லுவோமான்றதை யோசிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பறவைகளுடைய வாழ்க்கை, விலங்குகளுடைய வாழ்க்கை இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போ படமும் நம்ம எடுக்கிறோம், டாக்குமெண்ட்ரி அப்படின்னு. ஒரு கொரில்லா கூட்டத்தை போய் நம்ம அப்சர்வ் பண்ணுறோம், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம நேராக அங்கே போயிட்டு, இது பாருங்க, நாங்கள் வந்து நியூயார்க்லேருந்து வந்திருக்கோம், உங்களை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ண போகிறோம், அதனால நாங்கள் உங்களோடவே தங்கி இருந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அப்படின்னு நான் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுத போகிறேன் அப்படின்ட்டு கொரில்லா தலைவர்கிட்ட போய் நம்ம போய் பர்மிஷன் வாங்க முடியுமா? அதுங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிட்டத்தட்ட அதுங்களுக்கு தெரியாமல் ஒரு மாதிரி இருந்து நம்ம அதை வாட்ச் பண்ணணும். அது கொரில்லானா கூட பரவாயில்ல, மற்றபடி சிங்கம் புலி அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு சேஃபான இடத்துல இருந்துக்கின்னு தான் அதெல்லாம் படம் பிடிக்க முடியும் இல்லையா? என்ன காரணம்? நாம வந்து அவங்களுக்கு கெடுதல் பண்ண போல, அதுங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் போறோம். ஆனா அந்த விலங்குகளை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் ஒன்று மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா அதை வந்து டின்னருக்காக வேட்டையாட வந்தவன், இவ்வளவுதான் இல்லையா? இன்றைக்கு நம்ம மத்தியில வந்து aliens அப்படின்னா நம்மளை கொல்றதுக்கு வராங்க, நம்மளை வறுத்து தின்றதுக்கு வராங்க, பூமியை ஆக்கிரமிக்க வராங்க, இப்படித்தான் நம்ம ஹாலிவுட் சினிமாலாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குதுங்க. அப்போ ஒரு alien வருது அப்படின் போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? பயந்து ஓடி போகிறோம், இல்லை கல்லர் தடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நேச்சுரலி அவங்க வந்து முதல்ல டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறமா அஃபென்சிவ் ஆட ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த கம்யூனிகேஷன்றதுக்கே தேவையில்லாமல் போயிடும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்போம், யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதையும் மீறி அவங்க ஒரு கும்பலாக வந்துட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு கூட்டம் போட்டு, இருங்கப்பா நாங்கள் நல்லது பண்ண தான் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னே வச்சுப்போமே. மறுபடியும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், அவங்க நம்மளோட டெக்னாலஜிக்கலி ரொம்பவே அட்வான்ஸ்டு சிவிலைசேஷன். அதனால தான் அவங்களால அங்கேருந்து இங்கே வர முடியுது, நம்மால அங்கே போக முடியல. ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இல்லைங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, அதாவது ஒரு நூறு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சில் நடக்குதா வச்சுக்கோமே, அதனால் நீங்கள் வந்து எங்களெல்லாம் உங்கள் ஊருக்கு கூட்டு போயிருங்க. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். அவங்க வந்து ஒரு கிரகத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின் போது சரி ரைட்டு, அவங்க வந்து ரஷ்யா மாதிரி கம்மி பாப்புலேஷன், ஆனால் அந்த கிரகம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே. நம்ம ரெண்டு பேருடைய உருவமும் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு வித்தியாசம் இருக்குது. அவங்க பாப்புலேஷன் கம்மி அப்படின்னும் போது ஆ ரைட்டு நீங்கள் இங்கேருந்து வாங்க அப்படின்னா அவங்க நம்மளெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருப்பாங்களா, ஐயய்ய இவனுங்க வந்து கட கட கடகடன்னு பெருகிடுவானுங்களே, இவங்களை கொண்டாந்து நம்ம கிரகத்தில் வச்சுக்கணும்னா நம்மளே கிரகத்தை இழுத்து விட்டா மாதிரி ஆகி போடுமே, ஏழரைய வீட்டுக்கு கூட்டின்னு வரோம், அதுக்கப்புறம் இவங்க அதிகமாயிருவானுங்க, சும்மா இருப்பாங்களா? அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்வாங்க, எங்களுக்கு பதவி வேணும் அப்படின்வானுங்க, இங்கே அடிச்சுக்கிறது போதான்னு அங்கேயும் வந்து நம்மளோட சண்டை போடுவாங்க. நம்மளோட அதிகமாயிட்டானுங்கன்னா அப்புறம் நாம வந்து டம்மி பீஸ் ஆயிடுவோமே, யோசிப்பாங்களா மாட்டாங்களா? இதுதானே எங்கே இருந்தாலும் நடக்க போகுது. இப்போது யூரோப்பில் ஆகட்டும் இல்லை அமெரிக்காவில் ஆகட்டும் அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்னு சொல்கிறாங்க, எதுக்கு அவங்கள சேர்க்க மாட்டேன்றாங்க? எங்கள் கல்ச்சர் வேறு, அவங்க கல்ச்சர் வேறு, அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டில் இருங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா உதவி வேணுமா நாங்கள் செய்கிறோம். ஆனால் அதுக்காக எல்லாரும் செவிரேறி குச்சி எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துன்னு நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் செலவு பண்ணோன்றது, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து இந்த ரைட்ஸ் வேணும் அந்த ரைட்ஸ் வேணுன்றது, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? இதுதான் அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இந்த பிரச்சனையை. அரசியல்வாதிகள் ஓகே சொன்னாலுமே அந்தந்த நாட்டு மக்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க எங்களுக்கு பண்ண வேண்டிய வெல்ஃபேர் அதுக்கான செலவெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு பண்ணி நிற்கிறீங்க, அப்புறம் எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அப்போ அதே மாதிரி தானே அந்த கிரகத்திலேருந்து வந்தவங்களுக்கும் இருக்கும். இல்லைங்க அது சரிப்பட்டு வராது, ஏதோ கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னீங்க, வேணும்னா நாங்கள் ஏதாவது உதவி பண்ணுறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, இதுவும் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம சும்மா இருப்போமா? இவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு காசு இருக்கவங்கெல்லாம் அவர் ஸ்பேஸ் ஷிப் ரெடி பண்ணி அங்கே போயிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ அங்கே இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? ஐயய்ய எதுக்கு நீ அங்கே போன, தேவையில்லாமல் இப்போ இதுங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி மாதிரி உள்ளார வருது பார், அதனால நம்ம கிரகத்துக்கு நுழையும் போது அதுங்களை சுட்டு தள்ளிடு, இல்லாட்டா இங்கே நம்மளை வறுத்து தள்ளிடுவானுங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஸோ ரெண்டு சிவிலைசேஷன் மீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், ஒன்று ஒருத்தர் வந்து கம்மியாக இருப்பாங்க, ஒருத்தர் உச்சத்தில் இருப்பாங்க டெக்னாலஜியில், ஆர் இவங்க உச்சத்தில் இருப்பாங்க இவங்க கம்மியாக இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும். ஆர் எல்ஸ் மூணாவது பாசிபிலிட்டி, ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான நிலையில் இருப்பாங்க டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ அங்கேருந்து வரவங்க நம்மளை விட அட்வான்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நாம் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க நம்மளை என்ன ஒன்றா பண்ணலாம். அதை விட மோசம், இங்கே வந்து பார்த்துட்டு ஐயா அற்ப மானிட பதறை நீங்கள் இப்படியே இருங்க அப்படின்னு போயிட்டா கூட பிரச்சனை இல்லைங்க.
என்னன்னோ கிடைக்குதே தங்கம் மாமா, எங்கள் ஊரில் இந்த தங்கம் இல்லவே இல்லையே, சரி நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம், ஏய் எல்லாம் இங்கே இருக்க தங்கத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க, இல்லாட்டா உங்களெல்லாம் ஃப்ரை பண்ணிடுவேன் அப்படின்னுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஆர் தங்கம் இல்லாமல் எனி அதர் திங், இங்கே இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கே இங்கே இருக்க நாடுகள்லாம் அடிச்சுக்கிறாங்க. சீனா எல்லாத்தையும் மோனோபோலைஸ் பண்ணி வச்சிருக்கான். அப்போது அந்த மாதிரி எதையாவது பார்த்துக்கிட்டு எல்லாம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு காலனி ஆதிக்க நாடு மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னால் இதுதான் ஏழரையை இழுத்து வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றது. புரியுதுங்களா? சரி, அவங்க நம்மளோட கம்மியா இருக்காங்க, நாம வந்து அந்த கிரகத்துக்கு போயிட்டு அங்க ஒரு ஜனங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்னு சொன்னா முதல்ல நாம என்ன பண்ணுவோம்? அங்க அப்பா ஆக்சிஜன்லாம் இருக்குதா, தண்ணியெல்லாம் இருக்குதா, நம்மளால வசிக்க முடியுமா, ஏய் எல்லாம் வாங்கடா அப்படின்ட்டு வடிவேலு அந்த படத்துல ஒத்தனை கூப்பிட்ட உடனே ஊரே வந்து டீ சாப்பிடும் பாருங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாரும் போயிட்டு அங்க கொட்டாய் போட ஆரம்பிச்சிருவோம். அப்போ அங்க இருக்கிற ஜீவராசிகள் பாதிக்கப்படும். ஆக ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு கிரகத்துல, எதிர் பூமி ஆர் அந்த புது கிரகம், இது ரெண்டுத்துல யாரோ ஒரு ஜீவராசிகள் பாதிக்கப்பட போகின்றார்கள். சரி, ரெண்டு பேருமே ஈக்குவலா இருந்தா என்ன பண்றது அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? ஆ பரவாயில்ல, எப்படியாவது சண்டை போட்டு அவங்கள ஜெயிச்சுட்டு நாம அங்கே போயிடணும் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி அங்கே இருக்கவன் ஏ இவன் நான் சும்மா டார்ச்சர் கொடுத்துன்னுக்கிறான், இவனை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிப்பான். அதுக்காக நம்மளை திருப்பி அடிக்க ஆரம்பிப்பான். ரெண்டு தரப்புலையும் ஏராளமான சேதம் இருக்கும். அதனால தான் அவங்க எப்படி ஒன்றா இருந்துட்டு போட்டோம், அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்துட்டு போங்க, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. இதைத்தான் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து சயின்டிஃபிக்காக சொல்லிட்டு போயிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. தேவையில்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இங்கேருந்து மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சின்னு, சி இங்கே நம்ம கஷ்டப்படுற மாதிரியே வேற கிரகத்தில் யாராவது பொல்யூஷனில் கஷ்டப்பட்டு இருக்கலாம், அவங்க எங்கேயாவது இடம் இருக்குதா அப்படின்னு தேடிட்டு இருக்கலாம். அப்போ நம்ம இங்கேருந்து மெசேஜ் அனுப்ப போக, ஓ சரி சரி சரி, இதுக்கெல்லாம் இந்த இங்கே இருக்கிற அற்ப மானிட பதர்கள் தான் காரணம், அதை நம்ம வந்து ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொல்யூஷன் அப்படின்றதெல்லாம் ஒரு நூறு வருட காலத்தில் ஆறு ஐம்பது வருட காலத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அண்ட் அந்த டைம் டிஃப்ரென்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இங்கே நம்ம இருபத்தி நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுன்றோம், அந்த கிரகத்தில் எப்படி இருக்குமோ தெரியாது. அண்டு நமது புராணங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, தேவர்களுடைய ஒரு நாள் அப்படின்றது நம்மளுடைய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி ஒரு கிரகத்தில் வந்து அவர்களுடைய ஒரு மாதம் அப்படின்றது இங்கே ஒரு வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒன்றும் இல்லைங்க ஒரு நூறு மாதம் என்ன ஒரு எட்டு ஒம்பது வருஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நூறு வருஷம் பூமியில் ஆகிடும், அதுக்குள்ளே எல்லாம் செட்டில் ஆயிரும், நாம அதுக்கப்புறம் அங்கே குர்த்தனம் போகலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணாங்கன்னா நம்ம கதி என்ன ஆவறது சொல்லுங்க. இதனால தான் மற்ற கிரகவாசிகளோடு எந்த விதமான தொடர்பும் வேண்டாம், அமுக்கமாக இருந்துட்டு போங்கோ, இதுதான் வந்து புத்திசாலித்தனமான முடிவு அப்படின்றது விஞ்ஞானம் மட்டும் இல்லை, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஞானமும் இருப்பவர்கள் சொல்வது. ஆனால் அதை விட்டுட்டு இல்லை இல்லை நாங்கள் யாரு அணுகுண்டெல்லாம் வச்சுக்கிறோம், நாங்கள் ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் உடனே அங்கே போயிட்டு நாங்கள் பிளாட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினச்சா அது வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குவது தான். அதனால தான் வேற்று கிரகவாசிகளோடு தொடர்பு அப்படின்றது கூடாது. இதுதான் வந்து கருத்து. ஆனால் இங்கே இருக்க முக்காவாசி பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ரைட், இப்போ அந்த கதைக்கு வருவோம். அந்த கதையில் என்னன்னா, இதே மாதிரி தான் வேற கிரகங்களில் மனுஷன் வாழக்கூடிய சூழல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ்ஷிப் அனுப்புகிறாங்க. அதில் ஒரு கிரகம் வந்து வாழக்கூடிய வசதிகள் இருக்குது அப்படின்ட்டு மெசேஜ் திருப்பி அனுப்புதுங்க. இதைத்தான் வந்து அந்த கதையில் அந்த ஹீரோ அவர் வந்து அந்த மெசேஜை ரிசீவ் பண்ணுறாரு. ஆனால் அந்த கிரகத்தில் இருக்கவங்க இந்த ப்ரோப் தூரக்க வரும்போதே வந்து நம்மளோட கொஞ்சம் டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ்டாக இருக்காங்க, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அமைதி சமாதானம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க. அதனால் சண்டையெல்லாம் வேணான்னு நினைக்கிறாங்க. அதுக்கான குறியீடு தான் இந்த பட்டாசு, மத்தாப்பு, அணுகுண்டு அப்படின்னும் போது அவள் பயந்து போயிடுறா அப்படின்னு. ஏன்னா வன்முறை வேண்டாம்னு நினைக்கின்ற சிவிலைசேஷன் அந்த கிரகத்தில் இருக்கு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, யாருக்குமே சேதம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க போட்ட பிளான் தான் வேலண்டைனா அப்படின்னு ஒரு உருவில் அவங்க அங்கே இருக்கிற ஒரு பெண்ணை அனுப்பி அவங்களால நினச்சபடி ஒரு உருவத்தை மாற்றிக்கொள்ள முடியும், இல்லை கொஞ்சம் ஏதோ மேக்கப்லாம் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து இங்கே இருக்கிற மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்து அந்த ஒரு ஏஜென்சிலேயே அவளை வேலைக்கு அனுப்பி எப்படியாவது அந்த புரோட்டகானிஸ்ட் அவனுடைய மனசை மாற்றணும். இதுதான் வந்து வேலண்டைனாவுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. சார், வேலண்டைனா நிஜமாவே வந்து அவங்க மனுஷன் மாதிரி இருப்பாங்களான்னா இல்லை, அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து உருவத்தை மாற்றி மனுஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணி அமைச்சிருக்காங்க. அப்படி தான் இந்த கதை எழுதப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த மற்ற கிரகவாசிகளுடன் தொடர்பு வேண்டாம் அப்படின்றத சொல்றதுக்காக எழுதப்பட்ட கதை இது. இது வந்து ரங்கராஜன் அவர்கள் எழுதின அந்த கதையோ இல்லை பி கேக்கோ என்ன சம்பந்தம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எதையாவது ஒரு விமர்சனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வாய்க்கு வந்ததை அள்ளி தெளிப்பது அப்படின்னா இப்படி தான் எசகேடா மாட்டின் மொழிக்கணும். ஆனாலும் வேற்று கிரகவாசிகள் இந்த பூமிக்கு ஏற்கனவே நிறைய வந்திருக்கின்றார்கள், இப்பவும் நிறைய வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய தியரிஸ், இது சம்பந்தமாக நிறைய ஆராய்ச்சிகள், கட்டுரைகள் இதெல்லாம் வெளிவந்துள்ளன. வருகின்ற பதிவுகளில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.